போடுறேன்னு அவங்க சார் போடுறாங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
இதெல்லாம் சொல்லிட்டு.
தமிழகத்தில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்று மரியாதைக்குரிய மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் சௌகான் அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பாராட்ட வேண்டும்.
வீடு வீடு யாரு? வீடியோ தூக்கி போடுங்க. யாரும் தெரிய மாட்டேங்குது.
இன்றிற்குள் 1 லட்சம் உறுப்பினர்களை அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள்.
எங்க போடுங்க? இல்ல மனசுல அப்படி போடாங்கண்ணே.
அவர்களுக்கு எங்களது பாராட்டு. இதே போல தமிழகத்தில் பாஜகவை வலுப்படுத்துவதற்காக உறுப்பினர் சேர்க்கை இன்னும் 20ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
மேல தூக்குங்க பாப்போம். அப்படி போடுங்க.
அதிமுக முன்னிலை வகித்தார்கள், இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை வகிக்கிறார்கள். ஆனால் எப்படியுமே இது ஒரு
இங்க ஒதுக்கு.
கடுமையான போட்டியாகத்தான் இருக்கிறது.
இங்க ஒதுக்குடே.
ஆக சென்ற முறை நீங்க பாராளுமன்ற தேர்தலில் இருந்த வாக்கு வித்தியாசத்திற்கும் இப்பொழுது இருக்கும் வாக்கு வித்தியாசத்திற்கும் நீங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது தோல்விதான்.
என்ன பாட்டுங்குது? தூக்கி எடு, தூக்கி எடு. சங்கு தூக்கு, சைஸ் தூக்கி எடு.
ஏனென்றால் இதற்கு முன்னால அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுக்கு எதிரான பொய் பிரச்சாரம் அதிக வாக்குகளை பெற்று தந்தது.
கொஞ்சம் கூட தூக்கு மேல. சாலினி அப்படியே தாத்து போடு. யார் அது?
ஆனா இப்பொழுது மேலும் கீழும் தான் வருகிறது.
அவன் முகம் தெரியாது. அங்க ஒதுக்கு.
இன்னும் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி நம்பிக்கை இழக்க தேவையில்லை.
இந்த பக்கம் ஒதுக்கு, இந்த பக்கம் ஒதுக்கு. ரைட்ல ஒதுக்கு, ரைட்ல ஒதுக்கு.
ஏனென்றால் இன்னும் மிக கடுமையான போட்டியாகத்தான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோல்விதான். ஏனென்றால் 3-4 சட்டமன்றத்தில் அதிமுக தான் முன்னிலை வகிக்கிறது. சில குறிப்பிட்ட இடங்களின் வாக்குகளினால் திமுக முன்னிலை வகிக்கிறது.
அங்க ஒதுக்காத, அங்க ஒதுக்காத.
ஆனால் சென்ற பாராளுமன்ற தேர்தலும் இந்த குறுகிய கால அவகாசத்திற்குள் பார்த்தீர்கள் என்றால் இடைவெளி மிக குறைவாகத்தான் இருக்கிறது.
வீடு
அதனால் திமுக நிச்சயமாக தோல்விதான் அடையும்.
சொல்ல சொல்லுங்க.
கடுமையாக, அதாவது மக்கள் இப்பொழுது உணர ஆரம்பித்து விட்டார்கள். முதலிலே பொய் பிரச்சாரத்திற்கு தான் நாம் ஆட்பட்டோம். இப்பொழுது நல்ல ஒரு ஆட்சி நடைபெறுகிறது என்று இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் இருந்ததுன்னா அதிமுக இன்னும் நிச்சயமா வெற்றி பெறும்.
இங்க ஒதுக்கு மக்கா, அங்க கொண்டு போகாத.
பார்க்கல, எங்களோட கட்சி நிர்வாகிகள் அங்க வேலை செஞ்சாங்க.
தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. சும்மா தூக்குங்க.
முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி ஈடுபாட்டோடு தான் பணியாற்றியது. இப்ப இதை மாதிரி தான் எங்களுக்கு குறுகிய கால அவகாசத்துக்குள்ள உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்று சொன்னதுனால அனைவரும் சுற்றுப்பயணத்துல இருந்தோம். அதை நான் தெளிவா பத்திரிகை சகோதரர்கள்ட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்லி இருக்கிறேன்.
எங்க ஒதுக்கணும்?